Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். 1973ஆம் ஆண்டு தமிழ்நாடே பரபரப்பாக எதிர்பார்த்த புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் ஏகப்பட்ட தடைகளையும் தாண்டி வெளிவர இருக்கிறது என்ற செய்தி பரவுகிறது. அன்றைய திமுக அரசு அதற்கான போஸ்டர்களை ஒட்டுவதற்கு தடை விதித்ததோடு போஸ்டருக்கான வரி கட்டணங்களையும் அதிகரித்திருந்தது. இருந்தாலும் சினிமா நடிகர் பாண்டு போன்றவர்களால் அதற்கான ஸ்டீல்கள் தயாரித்து ஆங்காங்கே மக்கள் கண்ணில் படும்படி ஒட்டி கொண்டிருந்தார்கள். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்கான கதை இரண்டாம் உலகப் போரின் போது, அதாவது 1945இல் அமெரிக்கா ஜப்பான் மீது அணுகுண்டு போட்டபோது ஏற்பட்ட பேரழிவுகளால் பல லட்சம் பேர் இறந்து போனதை பின்னணியாக கொண்டு புரட்சி தலைவரின் மனதில் உருவான ஒன்று என்பதுதான் முக்கியம். ஒரு குறிப்பிட்ட விஞ்ஞான சக்தி ஆக்க ரீதியாக மனிதனுக்கு பயன்படும் விதத்தில் இருக்க வேண்டுமே ஒழிய அது ஒரு அழிவு சக்தியாக மாறிவிடக்கூடாது என்பதை மனதில் கொண்ட புரட்சி தலைவர் இத்திரைப்படத்தில் இரட்டை வேடங்களில் ஒருவர் விஞ்ஞானியாகவும் இன்னொருவர் அவரது தம்பியாக நடிக்க அந்த படத்தில் சூரியனிடமிருந்து வெப்ப ஆற்றலை பெற்று அதை ஒரு சின்ன கேப்சியூல் வடிவில் உள்ளடக்கி அதை வெடிக்க வைத்தால் பெருமளவு ஆற்றல் கிடைக்கிறது என்று அண்ணன் எம்ஜிஆரான முருகன் என்ற விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறார். அதை பல்வேறு விஞ்ஞானிகளின் முன்பே நிரூபித்து அதை எவ்வாறு நான் கண்டுபிடித்தேன் என்கிற அவரது ஆய்வு சூத்திரத்தை அனைவரின் கண்முன்னே கிழித்தெறிந்து நெருப்பிட்டு அழித்து விடுகிறார். ஏனெனில் அதை அந்நிய நாடுகளுக்கு விற்றால் ஏராளமாக பணம் கிடைக்கும் என்பதுதான் காரணம். அவரது சக விஞ்ஞானியும் நண்பனுமான அசோகன் அந்த சூத்திரத்தை அழித்து விட்டதை நம்பாமல் இந்த சூத்திரத்தை நீ எங்கோ மறைத்து வைத்திருக்கிறாய் என்று சந்தேகப்படுகிறார். அதற்காக அவரை பல வகையிலும் பின்தொடர்ந்து போய் இறுதியில் அந்த சூத்திரத்தை அவர் தர மறுத்ததால் அவரை கொலை செய்து விடுவதாக படத்தில் காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் உண்மையில் ஒரு நீர்த்தொட்டியில் விழுந்து விஞ்ஞானி முருகன் தப்பிவிடுவார். எனினும் பழைய ஞாபகங்களை மறந்தவராக இருப்பார். இதற்கிடையே அவரது தம்பி ராஜு தனது அண்ணனான விஞ்ஞானி முருகன் சில சங்கேத வரி வடிவங்களில் அந்த சூத்திரத்தை எழுதி நான்காக பிரித்து அதன் ஒவ்வொரு பாகங்களையும் ஜப்பான், சைனா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் உள்ள தனது நண்பர்களிடம் கொடுத்து நான் எப்போது வந்து கேட்டாலும் கொடுக்க வேண்டும் என்கிற வகையில் அனுப்பி வைத்திருந்ததை கண்டுபிடிக்கிறார். அந்த நான்கையும் ஒன்றிணைத்தால் மட்டுமே அந்த சூத்திரத்தை மீண்டும் அறிய முடியும் என்கிற வகையில் தனது அண்ணனை தேடியும் அந்த சூத்திரத்தை மீண்டும் தேடி அழிக்கவும் அவரது தம்பி ராஜு புறப்படுவதுதான் முன்பகுதியின் கதை.
இந்த இரண்டு சகோதரர்களும் இணைந்து ஒரு ஆற்றலை மனித சமூகத்தின் நலன்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டுமே ஒழிய அதை அழிவு சக்திகளாக பயன்படுத்தக்கூடாது என்பதில் நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்து அதை திருட முயலும் சுயநலவாதிகளை தாண்டி அந்த சக்திகளை அழித்து முறியடிப்பதுதான் கதை. இதையெல்லாம் தாண்டி படத்தில் MS விஸ்வநாதனும் கண்ணதாசனும் வாலியும் எழுதி கொடுத்த பாடல்கள் மற்றும் இசையமைப்பு இந்த படத்திற்கு ஒரு புதிய பரிணாமத்தையே தந்தது. இதன் முழு கதையையும் தனக்குள்ளே மறைமுகமாக வைத்துக்கொண்டு சொர்ணம் அவரிடம் கதை வசனத்தை எழுத சொல்லி படப்பிடிப்பு குழுவினர், நடிகர்கள், நடிகைகள் அனைவரையும் அழைத்து கொண்டு ஜப்பானுக்கு புறப்பட்ட புரட்சி தலைவர். அப்போது ஜப்பானில் நடந்து கொண்டிருந்த எக்ஸ்போ 70 என்கிற உலக கண்காட்சி மையத்திற்கு சென்று இந்த படத்தை தனது MGR pictures மூலம் இயக்கினார். இதற்கு முழு ஒத்துழைப்பையும் தந்தவர் அக்காலத்தில் இதயம் பேசுகிறது என்ற பத்திரிகையின் ஆசிரியராகவும் புரட்சி தலைவருக்கு நண்பராகவும் இருந்த மணியன் என்பவர்தான். ஏராளமான பொருட்செலவில் எடுக்கப்பட்ட இந்த படத்தில் மிகச்சிறந்த பாடல் காட்சிகள் மற்றும் கிழக்கு ஆசிய கேளிக்கைகள், ஜப்பானிய சிரிக்கும் புத்தர்கள், அங்கு பறக்கும் அதிவேக மின் ரயில்கள், மங்கோலிய பெண்கள், தாய்லாந்தில் ஆற்றின் மீதான கடைகள் என்று ஒரு புதிய உலகத்தை தன் ரசிகர்களுக்கு புரட்சி தலைவர் படம் பிடித்து காட்டி உற்சாகமூட்டினார். உண்மையில் அடித்தட்டு மக்கள் வாயை பிளந்து ஆச்சரியமாக இந்த படத்தை பார்த்து ரசித்தார்கள். MS விஸ்வநாதனும் அந்த நிலங்களுக்கு ஏற்ற இசையை பின்னணியாக கொடுத்திருப்பார். தங்க தோணியிலே தவழும் பெண்ணழகே என்ற பாடல் நீருக்கடியில் ஒரு சர்க்கஸ் போல அற்புதமாக எடுக்கப்பட்டிருக்கும். இந்த படத்தை மிக சாமர்த்தியமாக இயக்கியிருப்பார் புரட்சி தலைவர். ஏறக்குறைய 4 கோடிக்கு மேல் அன்றைக்கு இந்த படம் திரையரங்கில் ஓடி சம்பாதித்தது. இந்த படம் ஒரு வகையில் ஜப்பானில் இறந்து போன மக்களுக்கு ஒரு மறைமுக அஞ்சலியாகவும் அந்த நாட்டின் நடிகையையே தனக்கு கதாநாயகியாக நடிக்க வைத்த முறையில் ஒரு திருப்தியையும் புரட்சி தலைவர் அடைந்து கொண்டார். இன்னும் சொன்னால் ஒரு வகையில் புத்தரின் அன்பு, கருணை, அமைதி போன்றவைதான் இப்படத்தின் அடிநாதம் என்றும் சொல்லலாம். அப்படத்தில் எம்ஜிஆருடன் ஜோடி சேர்ந்து நடித்த அந்த ஜப்பானிய நடிகை மேத்தா 80 வயது ஆன பிறகும் கூட இந்த படத்தின் காட்சிகளை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியுற்றதாக தெரிவித்திருந்தார். 1973ஆம் வருடம் திமுகவை விட்டு பிரிந்த பின் திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் தான் தொடங்கிய தனி கட்சியான அதிமுக சார்பாக தனது வேட்பாளரான மாயத்தேவரை வேட்பாளராக நிறுத்துகிறார் புரட்சி தலைவர். அதற்கு முன்பாகவே இந்த படம் பல தடைகளை தாண்டி திரையிடப்பட்டு ஏகோபித்த வரவேற்பு கலந்த மாபெரும் உற்சாகத்தை கொடுத்ததோடு திண்டுக்கல் இடைத்தேர்தல் வெற்றியையும் பெற்றுக் கொடுத்தது. இதுதான் புரட்சி தலைவரின் அரசியல் வாழ்க்கைக்கான முதல் வரலாற்று தொடக்கம் என்ற நினைவை நாடும் மக்களும் இன்னும் மறக்கவில்லை. அந்த மாபெரும் மனிதன் மக்களின் இதயத்தில் என்றும் வாழ்வார். இது போன்ற எம்ஜிஆர் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, என்றென்றும் எம்ஜிஆர் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.